வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரி வீராம்பட்டினம் அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. ராஜச்சந்திரு அறக்கட்டளை சார்பில் 1000 பேருக்கு அன்னதானம். ஆடி பிரம்மோற்சவத்தில் ஆனந்தம் நிரம்பிய நிகழ்வு. பாரதியார் கிராம வங்கி சார்பில் சிறப்பு வைப்பு நிதி திட்ட விழிப்புணர்வு பேரணி நடந்தது. மாநில அளவிலான வங்கியாளர்கள் குழுமம் சார்பில் நடந்த சிறப்பு முகாமில் பயனாளிகளுக்கு விபத்து காப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டது. வண்ணாங்குளம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தாய்ப்பால் வார விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி வீராம்பட்டினம் அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. புதுச்சேரி மாநிலத்தின் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான வீராம்பட்டினம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழா வரும் 15ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அதனை முன்னிட்டு காலை அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், மஞ்சள், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆலய கொடிமரத்திற்கு அபிஷேகங்கள் செய்து கணபதி ஹோமம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கொடி ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்தியின் வீதி உலா மாட வீதிகளில் நடைபெற்றது. கொடியேற்ற விழாவில் அப்பகுதி பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். ராஜச்சந்திரு அறக்கட்டளை சார்பில் 1000 பேருக்கு அன்னதானம். ஆடி பிரம்மோற்சவத்தில் ஆனந்தம் நிரம்பிய நிகழ்வு. முத்தியால்பேட்டை சோலைநகர் தெற்கு பகுதியில் உள்ள அருள்மிகு செங்கழுநீர் அம்மன் திருக்கோயில் மற்றும் அருள்மிகு பொன்னியம்மன் திருக்கோயிலில் இன்று நடைபெற்ற ஆடி மாத பிரதோஷ பிரம்மோற்சவ விழா ஆன்மீக பாட்டுகளும் ஊர்வலங்களும் பூஜைகளும் நிறைந்த ஒரு பொன்னான தருணமாக அமைந்தது. இந்த புனித நாளில் ராஜச்சந்திரு அறக்கட்டளை சார்பாக 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பொதுமக்கள், பக்தர்கள் மற்றும் சுற்று வட்டார மக்கள்கள் அம்மனின் திருவருளுடன் இந்த விருந்தில் கலந்து கொண்டனர். அறக்கட்டளை நிறுவனர் திரு ராஜச்சந்திரு தாமும் நேரில் வந்து மக்களுக்கு அன்னதானம் வழங்கி அம்மனிடம் நன்றி செலுத்தினார். அவர் உரையாற்றும் போது சமூக நலமே எங்கள் அறக்கட்டளையின் முதன்மை நோக்கம் என்று தெரிவித்தார். இந்நிகழ்வின் மூலம் ராஜச்சந்திரு அறக்கட்டளை மீதான நம்பிக்கை இன்னும் வலுப்பெற்றதாக பொதுமக்கள் கருத்து தெரிவித்தனர்.
பாரதியார் கிராம வங்கி சார்பில் சிறப்பு வைப்பு நிதி திட்ட விழிப்புணர்வு பேரணி நடந்தது. புதுச்சேரியை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் புதுவை பாரதியார் கிராம வங்கியில் புதிய வைப்பு நிதி திட்டமான புதுவை வசந்தம் என்ற சிறப்பு வைப்பு நிதி திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தை மக்களிடையே சேர்க்கும் விதமாக நேற்று தலைமையிடத்தில் இருந்த லெனின் வீதி, திருவள்ளுவர் வீதி வழியாக பிரச்சார நடைபயணம் நடந்தது. வங்கி மேலாளர் ரத்தினவேல், பொது மேலாளர் கணபதி மற்றும் அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இப்பேரணியில் சிறப்பு வைப்பு நிதி திட்டத்தின் மூலமாக அரசு வங்கிகளிலேயே இந்த வங்கியில் அதிகபட்ச வட்டியான மூத்த குடிமக்களுக்கு 7.50% வட்டியும், மிக மூத்த குடிமக்களுக்கு 7.75% வட்டியும், மற்றவர்களுக்கு 7% வட்டியும் 444 நாட்களுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் இத்திட்டம் வரும் செப்டம்பர் 30ஆம் தேதி வரை அமலில் இருக்கும் என பொதுமக்கள், கடை வியாபாரிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி துண்டு பிரசுரங்கள் வழங்கினர். மாநில அளவிலான வங்கியாளர்கள் குழுமம் சார்பில் நடந்த சிறப்பு முகாமில் பயனாளிகளுக்கு விபத்து காப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டது. இந்திய அரசு நிதி சேவைகள் துறை சார்பில் ஊரக நிலைகளில் நிதி உள்ளடக்கத்தை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மாநில அளவிலான வங்கியாளர்கள் குழுமம் சார்பில் வில்லியனூர் தனியார் மஹாலில் சிறப்பு முகாம் நடந்தது. இந்நிகழ்ச்சியில் ரிசர்வ் வங்கியின் நிர்வாக இயக்குனர் கேசவன் ராமச்சந்திரன் தலைமை தாங்கினார். பொது மேலாளர் ராஜ்குமார், இந்தியன் வங்கி நிர்வாக இயக்குனர் ஷிவ் பஜ்ரங் சிங் முன்னிலை வகித்தனர். பொது மேலாளர் சந்திரசேகரன், பொது மேலாளர் பத்மாவதி, சப் கலெக்டர் குமரன் மற்றும் வங்கி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். முகாமில் பிரதமர் ஜன்தன் யோஜனா, பீம யோஜனா, அடல் பென்ஷன் யோஜனா போன்ற முக்கிய நிதிநில திட்டங்கள் மற்றும் விபத்தில் இறந்தவர்களின் வாரிசுதாரர்களுக்கு விபத்து காப்பீட்டுத் தொகை பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டன. கணக்குகளுக்கான வாரிசு நியமனம், உரிமை கோர வைப்பு தொகைகள், டிஜிட்டல் மோசடிகள் குறித்தும் புகார் மற்றும் தீர்வு முறைகள் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. வண்ணாங்குளம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தாய்ப்பால் வார விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி வண்ணாங்குளம் பகுதியில் அமைந்துள்ள ஆரம்ப சுகாதார மையத்தில் Rotary Club of Pondicherry Marina சார்பில் நடைபெற்ற தாய்ப்பால் வார விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு சிறப்பித்தார். குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு சத்துணவு மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. வண்ணாங்குளம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தாய்ப்பாலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி பல்வேறு தகவல்கள் வழங்கப்பட்டன.
தாய்ப்பால் கொடுப்பதன் மூலம் குழந்தைகளுக்கு கிடைக்கும் நன்மைகள், தாய்மார்களுக்கு ஏற்படும் உடல்நல மேம்பாடுகள், தாய்ப்பால் கொடுக்கும் முறைகள் போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் விளக்கமளித்தனர். இந்நிகழ்ச்சியில் முதலியார்பேட்டை தொகுதி மக்கள் உறுப்பினர் திருமிகு ரொட்டேரியன் ஏ பாஸ்கர் அவர்கள் கலந்து கொண்டு குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு சத்துணவு மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார். அப்போது அவர் பேசுகையில், தாய்ப்பால் கொடுப்பது குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியம். தாய்ப்பாலில் குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் உள்ளன. எனவே அனைத்து தாய்மார்களும் தங்கள் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் Rotary Club of Pondicherry Marina சார்பில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு பாராட்டு தெரிவித்தார். இதுபோன்ற நிகழ்ச்சிகள் மூலம் தாய்மார்கள் மற்றும் குழந்தைகள் நலன் மேம்படும் என்றும் அவர் கூறினார். சுகாதாரத்துறை இணை இயக்குனர் திருமதி ஆனந்த லட்சுமி அவர்கள் பேசுகையில், தாய்ப்பால் கொடுப்பதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து அனைத்து தாய்மார்களும் தங்கள் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க முன்வர வேண்டும். சுகாதாரத்துறை சார்பில் தாய்ப்பால் கொடுப்பது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்படும் என்று தெரிவித்தார். மருத்துவர்கள் திருமதி சரண்யா மற்றும் திரு பாலாஜி ஆகியோர் தாய்ப்பால் கொடுப்பது குறித்த சந்தேகங்களுக்கு விளக்கம் அளித்தனர். தாய்ப்பால் கொடுக்கும் முறைகள், தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கும் உணவுகள், தாய்ப்பால் கொடுக்கும் போது தாய்மார்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் போன்ற பல்வேறு தகவல்களை அவர்கள் வழங்கினர். ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி மெரினா தலைவர் திரு சரவணன் அவர்கள் பேசுகையில், சமூக நலன் சார்ந்த பல்வேறு திட்டங்களை ரோட்டரி கிளப் தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தாய்ப்பால் வார விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதுபோன்ற நிகழ்ச்சிகள் மேலும் தாய்மார்கள் மற்றும் குழந்தைகள் நலன் மேம்படும் என்று நம்புகிறோம் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் சுகாதாரத்துறை அதிகாரிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். தாய்ப்பால் வார விழிப்புணர்வு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. தலைவர் கலைஞர் அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நெல்லித்தோப்பு தொகுதி திமுக சார்பில் குயவர்பாளையம் லெனின் வீதியில் அமைந்துள்ள திமுக அலுவலகத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் JVS Arumugam தலைமையில் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளில் நெல்லித்தோப்பு தொகுதி திமுக நிர்வாகிகள் Tamilmani, JVS Ramalingam, Kaliyasamy, Sidhu Gandhi, Muthu Babu, Kamal Bala, David Joseph, Sukumar Manoharan, Chandru, இளைஞரணி ஸ்டாலின், தோப்பு கணேசன், வினோத் சதீஷ், ஸ்ரீதர்குமார், தக்ஷிணாமூர்த்தி, மாநில பிரதிநிதி சந்துரு, ராஜ் அருள் சிவராஜ், விமல் சக்திவேல், சபரி சரவணன், JP Elangovan, Selvam Kathavarayan, Annamalai Somu மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட Ilango Nagar ward, Shanthi Nagar main road, Shanthi Nagar முதல் தெரு போன்ற வீதிகள் புதிய சிமெண்ட் சாலையாக அமைக்கும் பணிகள் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி மூலம் புதுச்சேரி நகராட்சியின் மேற்பார்வையில் புதிய சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. பணிகளை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் இன்று மேற்கண்ட சாந்தி நகர் பகுதியில் புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். புதிதாக அமைக்கப்படும் சிமெண்ட் சாலையினை வாட்டம் சரியாக வைத்து மழை காலங்களில் மழைநீர் எளிதாக வெளியேறும் வகையில் அமைக்கப்பட வேண்டும் எனவும் பணிகளை தரமாகவும் விரைவாகவும் சாலை அமைத்து மேற்கண்ட பகுதி மக்களுக்கு உதவிடுமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். மேலும் ஆய்வின் போது புதுச்சேரி நகராட்சி உதவி பொறியாளர் திரு நமச்சிவாயம் மற்றும் நகராட்சி அதிகாரிகளும் ஊழியர்களும் அப்பகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாளை முன்னிட்டு காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதி மக்கள் பயன்படுத்தும் வகையில் ரூபாய் 7 லட்சம் மதிப்புள்ள ஷாமியானா நாற்காலிகள் உட்பட பல்வேறு பொருட்களை அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் வழங்கினார். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி தலைவரும் புதுச்சேரி முதலமைச்சருமான ரங்கசாமி பிறந்தநாள் விழா கடந்த 4ஆம் தேதி அவரது கட்சியினர் மற்றும் பல்வேறு தரப்பினராலும் புதுவை முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் ஏற்பாட்டில் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு இடங்களில் முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக ஆலங்குப்பம், சஞ்சீவி நகர் மற்றும் மீனவ கிராமங்களான கனகசெட்டிக்குளம், பெரிய காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி உட்பட பல்வேறு பகுதிகளில் சுப நிகழ்ச்சிகளுக்கு அப்பகுதி மக்கள் பயன்படுத்தும் வகையில் ரூபாய் 7 லட்சம் மதிப்பிலான ஷாமியானா நாற்காலிகள் உட்பட பல்வேறு பொருட்களை அர்ஜுனர் குமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் மக்கள் பயன்பாட்டிற்காக வழங்கினார். மேலும் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகள், அரசு பள்ளி விழாக்கள் உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஷாமியானா நாற்காலிகள் தேவைப்படுபவர்கள் பிள்ளைச்சாவடியில் உள்ள அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை அலுவலகத்தையும் தனது இல்லத்தையும் தொடர்பு கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், காலாப்பட்டு தொகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரி வீராம்பட்டினம் அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. ராஜச்சந்திரு அறக்கட்டளை சார்பில் 1000 பேருக்கு அன்னதானம். ஆடி பிரம்மோற்சவத்தில் ஆனந்தம் நிரம்பிய நிகழ்வு. பாரதியார் கிராம வங்கி சார்பில் சிறப்பு வைப்பு நிதி திட்ட விழிப்புணர்வு பேரணி நடந்தது.
மாநில அளவிலான வங்கியாளர்கள் குழுமம் சார்பில் நடந்த சிறப்பு முகாமில் பயனாளிகளுக்கு விபத்து காப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டது. வண்ணாங்குளம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தாய்ப்பால் வார விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.